தயவு. பதிவு 15. ஞான சரியை. ஞான சரியை. மரணமில்லா பெருவாழ்வு. மரணமில்லா பெருவாழ்வு. பாடல் எண் 21. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. சேர்ந்திடவே ஒரு படுமின், சேர்ந்திடவே ஒரு படுமின் சமரச சன்மார்க்க திருநெறியே பெருநெறியாம் சித்தியெல்லாம் பெறலாம். சேர்ந்திடவே ஒரு படுமின் சமரச சன்மார்க்க திருநெறியே பெருநெறியாம் சித்தியெல்லாம் பெறலாம். ஓர்ந்திடுமின் உண்ணுதற்கோ உறங்குதற்கோ உணர்ந்தீ உலகமெல்லாம் கண்டிடுவோர் உளவை அறிந்திலிரே. ஓர்ந்திடுமின் உண்ணுதற்கோ உறங்குதற்கோ உணர்ந்தீர் உலகமெல்லாம் கண்டிடுவோர் உளவை அறிந்திலிரே. வார்ந்த கடல் உலகறியே மரணமுண்டே அந்தோ, மரணமென்றால் சடம் எனுவோர் திரணமும் சம்மதியா. வார்ந்த கடல் உலகறியே மரணமுண்டே அந்தோ, மரணமென்றால் சடமெனுவோர் திரணமும் சம்மதிய.
சார்ந்திடுமம் மரணத்தை தடுத்திடலாம் கண்டீர். சார்ந்திடுமும் மரணத்தை தடுத்திடலாம் கண்டீர். தனித்திடு சிற்சபை நடத்தை தரிசனம் செய்வீரே. தனித்திடு சிற்சபை நடத்தை தரிசனம் செய்வீரே. தயவு. உரை விளக்கம் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. சமரச சன்மார்க்கம் என்னும் திருநெறி ஒன்றே திருவருளால் வழங்கப்படுகின்ற அருட்பெருநெறியாகும். மற்ற மத நெறிகளும் கூட திருவருளால் வழங்கப்பட்டவைதாமே என்று நினைக்கக்கூடும். ஆனால் உண்மையில் பெரு மாறுபாடு இருக்க காண்போம். இந்த சமயம் வெளிப்பட்டுள்ள அருட்பெருநெறி பூரண திருவருளால் அருட்பெருஞ்சோதியினின்று நேரடியாக காரியப்படுவதை உணர்கின்றோம். இந்நெறியால் அகத்தே அருட்பெரும்பதியோடு ஒன்றி இருந்து கொண்டு அநேக அருட்பெரும் வாழ்வு வாழக்கூடியதாய் உள்ளதாம். இந்நெறியால் அகத்தே அருட்பெரும்பதியோடு ஒன்றி இருந்து கொண்டு அநேக அருட்பெரும் வாழ்வு வாழக்கூடியதாய் உள்ளதாம். மற்ற நெறிகள் மனோகரணத்திலிருந்து புறப்பட்டு புறத்தே விஷயாதிகளில் செலுத்துவதாயும் அகத்தே ஆன்மாவில் ஒடுங்குவதாயும் உள்ளனவாம். இவற்றில் நிலையான இன்ப வாழ்வு விளங்குவதில்லையாம். உண்மையான பதிவாழ்வில் அனுபவபூர்வமாக திகழ முடிகின்றது இல்லை. எனினும் எது ஒன்றும் அருள் ஏகதேசமே இன்றி விளங்குவதில்லை, தோன்றுவதில்லை. ஆதலின் இப்புறநெறிகள் கூட பொய் மாயா நெறிகள் ஆயினும் அந்த ஏகதேச அருளால் தான் தோற்றுவிக்கப்பட்டனவாம். அந்நெறிகள் மரக்கருணை காரணமாய் மக்களை பல வழிகளில் செலுத்தி ஒருத்தி திருத்தி பக்குவப்படுத்துவனவாம். இவற்றின் முடிவில் பக்குவம் உண்டாகும் போது இவையெல்லாம் மங்கி ஒழிய அருட்பெருநெறி திறக்கப்பட்டுள்ளதாம். எனவே பழநெறிகள் பக்குவப்படுத்த வந்த அனித்திய மாயா அல்லது பொய்நெறிகளே என்றும் அவை தம் காரியத்தை முடித்துவிட்டு இது சமயம் மறைய வேண்டியனவே என்றும் அறிகின்றோம். ஆகையால் பொய்நெறி போகவும் மெய்நெறி வரவும் திருவருளே ஆணை செய்கின்றது. இந்நாள் ஆன்மாவாகிய வித்து விளைந்து பயன் தர பழைய சமய மதங்கள் எல்லாம் எருவாக்கி போடப்படுகின்றன. இதன் மேல் அருட்பெருஞ்சோதியின் அமுத கிரணங்களால் இதுகாறும் மண்டி கிடந்த ஆன்ம வித்திலிருந்து அருள் முளை கிளம்பி செடியாகி மரமாகி பூத்து காய்த்து அருட்பெருஞ்சோதி கனியாம் ஆனந்த வாழ்வு வழங்க போகின்றது ஆகும். ஆகையால் இந்த அருட்பெருநெறியை தேர்ந்து தெளிந்து கொள்ளுங்கள். ஓர்ந்திடுமின் ஓர்ந்திடுமின் ஓர்மையினால் நுணுகி ஆராய்ந்து அறிந்து கொள்ளுங்கள். இதுவரை உண்டு கழித்திருப்பதிலும் உறங்கி காலம் கழித்திருப்பதிலும் வீண் போய்கொண்டே இருந்தீர்கள். பிரபஞ்ச ரகசியத்தை எல்லாம் கண்டிடும் ஓர் உளவை ஓர் உபாயத்தை அறிந்து கொள்ளவில்லையே நீங்கள். கடல் சூழ்ந்த இவ்வுலகில் முடிவான பயன் எது என்று கருதுகின்றீர்கள்? அது மரணம் ஒன்றே என்றுதான் அறிந்திருக்கின்றீர்கள். ஐயோ, அந்த மரணத்தை தான் யார்தான் விரும்புவார்கள்? ஒரு கால் அறியாமை துன்பம் காரணமாக ஒரு சிலர் மரணத்தை வருந்தி அழைத்து மேற்கொள்ளலாம். அறிவும் இன்பமும் விளங்கும்போது அந்நிலையில் இருக்க விரும்புவார்களே அல்லாது இறந்து ஒழிய மனம் கொள்ளார். மரணமே தவிர்க்க முடியாத முடிவு எனக் கருதி மன நிம்மதியுடன் அம்மரண வாயிலில் நுழைகின்றவர்களும் எல்லாம் இழந்து போக நேருகின்றதே, இனி என்னவெல்லாம் வந்து சூழுமோ என்று வேதனைப்பட்டு கொண்டே சொல்லுகின்றார்கள். உண்மையில் ஆன்மாவுக்கு பிறப்பு இறப்பு இல்லை.
உண்மையில் ஆன்மாவுக்கு பிறப்பு இறப்பு இல்லை. அப்படிப்பட்ட ஆன்மா இந்த தேகத்தில் வந்து தோன்றி இப்பொழுது ஜீவித்துக் கொண்டிருக்கின்றது. இந்நிலையில் தன் இயல் உண்மையாகிய நித்திய இருப்பையும் உணர்ந்திருக்கின்றது. இந்நிலையில் தன் இயல் உண்மையாகிய நித்திய இருப்பையும் உணர்ந்திருக்கின்றது. இந்த நித்தியானுபவம் விளங்க இத்தேகமும் உடனிருக்க வேண்டும் எனவும் அறிந்து கொள்ளப்பட்டுள்ளது. இதனால் எந்த ஆன்மாவும் தான் பெற்றுள்ள தேகத்தை இழக்க சிறிதும் சம்மதியாது என அறிய வேண்டும். சம்மதித்தோ சம்மதியாமலோ இறப்பது அறியாமையே. சார்ந்திடும் அம்மரணமதை தடுத்திடலாம் கண்டீர் என்கின்றார். சார்ந்திடும் அம்மரணத்தை தடுத்திடலாம் கண்டீர் என்கின்றார். ஆன்மாவுக்கு தேக நீக்கம் உண்டாவதே மரணம். ஆன்மாவுக்கு தேக நீக்கம் உண்டாவதே மரணம். அந்த மரணத்தால் உடலில் நிரம்பி இருந்த உயிர் சக்தி ஆன்மாவில் ஒடுங்கி விடுகின்றது. ஒடுங்கின உயிர் அடுத்த பிறப்புருவம் ஏற்கின்ற சமயம் துடித்தெழுந்து சூழ்ந்து வளர்கின்றது. உயிர் உடம்போடு இருக்கும் ஆன்மாவில், உயிர் உடம்போடு இருக்கும் ஆன்மாவில் உள்ளிருந்து அருட்சக்தி வெளிப்பட்டு தேகத்தில் நிறைகின்ற போது அந்த தேகமே அருட்ஜோதி வண்ணமாக மாறுகின்றதாம். இப்படி மாறிவிட்டால்தான் பின்னர் அத்தேகம் ஆன்மாவை நீங்குவதில்லை. அது ஆன்மாவின் பகுதியாகவே நிலவுகின்றதாம். இது மரணமில்லா பெருவாழ்வாம். இவ்வாழ்வு பெற தனித்திலங்கும் சிற்சபையையும் அதிலிருந்து அருட்பெருநடனம் புரிகின்ற ஆண்டவரையும் காணவாரீர். கண்டு அருளாலே கலந்து கொண்டால் மரணமில்லா பேரின்ப வாழ்வு ஏற்பட்டுவிடும். ஆகையால் இங்கு வந்து சேர்ந்திட ஒருப்படுங்கள், சம்மதப்படுங்கள், திருவருளும் பாலிக்கப்படும். அடுத்து பாடல் 22. தயவு.
செய்தாலும் தீமையெல்லாம், செய்தாலும் தீமையெல்லாம் பொறுத்தருள்வான். பொதுவில் திருநடம் செய் பெரும் கருணை திறத்தான். செய்தாலும் தீமையெல்லாம் பொறுத்தருள்வான். பொதுவில் திருநடம் செய் பெரும் கருணை திறத்தான். அங்கவனை அங்கவனை மெய்தாவ நினைத்திடுக, மெய்தாவ நினைத்திடுக, சமரச சன்மார்க்கம் மேவுக என்றுரைக்கின்றேன். மேதினியே மெய்தாவ நினைத்திடுக, சமரச சன்மார்க்கம் மேவுக என்றுரைக்கின்றேன். மேதினியே எனைத்தான் எனைத்தான் வைதாலும் வைதிடுமின் வாழ்த்தன கொண்டிடுவேன். எனைத்தான் வைதாலும் வைதிடுமின் வாழ்த்தன கொண்டிடுவேன். மனங்கோனேன் மனங்கோனேன் மனமெல்லாம் போன வழி விடுத்தேன். மனங்கோனேன் மனமெல்லாம் போன வழி விடுத்தேன். பொய்தானோர் சிறிதெனினும் புகழேன், சத்தியமே புகழ்கின்றேன். பொய்தானோர் சிறிதெனினும் புகழேன், சத்தியமே புகழ்கின்றேன். நீவிரெல்லாம் புனிதமுறும் பொருட்டே, நீவிரெல்லாம் புனிதமுறும் பொருட்டே. தயவு. உரை விளக்கம் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. மேதினியீர் எனது உரையை கேட்டு சுத்த சன்மார்க்கத்திற்கு வந்து சேருங்கள் என்கின்றார். உலகத்தவரை மேதினியீர் என்றதன் காரணப் பொருத்தம் நோக்குவாம்.
மேதம் என்றால் அறிவுடையவர்கள் என்றதாக கொள்ளலாம். கொழுப்புடைய கொழுத்தவர்களாகவும் கொள்ளலாம். அன்றியும் மேதி என்றால் எருமை என பொருள்படலால் அவ்வெருமை தன்மைகளாகிய மந்தம், தடிப்பு, மூர்க்கம், சோம்பல் முதலிய குணம் கொண்டு ஜெகமாயை சேற்றில் கிடக்கும் அபக்குவியலே என அழைத்து பக்குவப்படுத்தற்கே எனவும் கொள்ளலாம். எனது பதி இருக்கின்றாரே, அவர் என்ன தீமை செய்திட்ட போதிலும் பொறுத்து கொள்வார். அது அவரது பெருங்கருணை திறனாகும். அக்கருணையோடு தான் அற்பொதுவில் திருநடனம் புரிந்து கொண்டு இருக்கின்றார். நீங்கள் அவரை மெய்தாவ நினைத்திடல் வேண்டும். அதாவது சாத்தியமாக சத்தியமாக நினைத்திடல் வேண்டும். மெய்யாகிய புற தேகநிலை கடந்து தேகப்பற்று ஒழிந்து பொதுவிடத்தே நினைவு கூற வேண்டும். அவ்விடத்தே சமரச சன்மார்க்கம் அடைவீர்கள். மெய்யாகிய புற தேகநிலை கடந்து தேகப்பற்று ஒழிந்து பொதுவிடத்தே நினைவு கூற வேண்டும். அவ்விடத்தே சமரச சன்மார்க்கம் அடைவீர்கள். சரீரப்பற்றை விட்டு அம்பலத்துக்கு வாருங்கள் என்று உங்களை அழைக்கின்றதால் நீங்கள் என் மீது வெறுப்பு கொண்டு வைவதாயினும் சரி, நான் லட்சியம் பண்ண மாட்டேன், கவலைப்படவும் மாட்டேன். உங்கள் வசைகளை கூட வாழ்த்துகளாகவே கொண்டிடுவேன். கொஞ்சமும் மனம் வாட்டமடைய மாட்டேன். வசைக்கு ஆளானால் மானம் போய்விடுமே என்ற அச்சம் கொள்ளவில்லை நான். மானம் என்பது புற தேகப்பற்றினால் உண்டான தன்மதிப்பு. தேகப்பற்று ஒழிந்து ஆன்ம நிலையிலிருந்து கொண்டு தயா உரை பகரும் எனக்கு தயவு ஒன்றே அபிமானமாய் உள்ளது. உலகர் கூறும் அவமானம் ஏதும் எனக்கு ஒரு பொருட்டாக இல்லை. ஆகையால் மானம் எப்படி எங்கு வேண்டுமானாலும் போகட்டுமே. நான் அருட்ஜோதிமய விமானத்தில் ஏறி எந்த மானமும் சார முடியாத மேல்நிலை கண்ணுற்று வாழுகின்றேன். அங்கு தேவர்களும் மூவர்களும் சித்தர்களும் முத்தர்களும் என்னையே போற்றிக் கொள்ளுகின்றார்கள். இங்கு வந்து பாருங்கள், என் மொழியில் சிறிதளவு பொய்யும் கிடையாது. சத்திய ஜோதியே நிறைந்திலங்க காண்பீர்கள்.
எதற்காக உண்மையே உரைக்கின்றேன் எனில், நீங்கள் எல்லோரும் புனிதமுறும் பொருட்டே ஆகும். நீங்கள் எல்லோரும் அறியாமையினால் தாழ்ந்த கீழ்நிலையில் இருந்து கொண்டு பலவிதமான கஷ்ட நஷ்டத்திற்கு ஆளாகி துன்பப்பட்டு கொண்டு இருக்கின்றீர்கள். அச்சோ, உங்களுக்கு உண்மை ஒன்றும் தெரியவில்லை. தெரிந்து கொள்ளாமல் தானே இப்படி துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள் என்று எண்ணி எண்ணி உங்களுக்காக ஏங்குகின்றேன். இறைவனிடத்திலும் வேண்டிக் கொண்டிருக்கின்றேன். நீங்கள் யாவரும் புனிதமுற வேண்டும், நன்மை பெற வேண்டும், நல்லின்ப வாழ்வு அடைய வேண்டும் என்பனவே என்னுடைய கோரிக்கைகளாகும். மானம் இழந்து உயிர் வாழல் கூடாது என்பது பழமொழி. மயிர் நீப்பின் வாழா கவரி மாவண்ணர் அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரிர் என்ற திருக்குறளும் மேற்கோள் காட்டப்பெறும். இது உலகியல் புறநிலைக்கே ஒவ்வும். உடல் பற்றறாத உலகிகட்கு உயிரின், அதாவது ஆன்மாவின் கடவுள் சார்பு காணாத மானிடர்க்கு உயிரை விட இந்த மானம் பெரிதாகப்படுகின்றது. உயிர் விளங்கும் இந்த உடல் வாழ்வில், உயிர் விளங்கும் இந்த உடல் வாழ்வில் அருள் அனுபவம் பெற வேண்டியதுதான் முக்கியமாக உள்ளது. மற்ற மாயா அனுபவங்களில் மயங்கிடுதல் சரியன்றாம். ஊன் உடம்பின் மாயா அனுபவமே மானம் ஆக உள்ளதால் இந்த மானத்தை மதித்து கொள்ளல் ஏனோ? அருள் வாழ்வு வாழ்கின்றவர்கள் சுத்த தயவு அடிப்படையில் எதையும் புரிவார்கள். அவற்றில் ஓர் ஒரு காரியம் உலகரின் பழிப்புக்கு உரியதாக தோன்றலாம். ஆனால் உண்மையில் அப்படி இருக்காது. கடவுள் சம்மதமாகவே இருக்கும். மானம் பெரிதென மதித்து மாய்வதால் உயிரே போய்விடும்போது மானம் என்ன ஆகின்றதோ? உயிரை காப்பாற்றி வைத்திருந்தால் கடவுள் அருள் ஒளியை அதில் விளங்கச் செய்யப்பெறலாம். மானம் இழந்தவர்களையும் அதனினும் பெரிய குற்றம் புரிந்தவர்களையும் கூட நம் பெருங்கருணை வள்ளல் பொறுத்து மன்னித்து திருவருள் பாலிக்க என்றே அம்பலத்தே திருநடனம் புரிந்து கொண்டு வரவேற்கின்றார். ஆதலினால் தான் நமது அண்ணலார் மானமெல்லாம் போன வழி விடுத்தேன் எனைத்தான் வைதாலும் வைதிடுமின் மன திருப்தியோடு எல்லாம் நல்வாழ்த்தாக கொள்ளுகின்றேன் என்கின்றார். உலகத்தில் ஒருவன் மானியாய் வாழ்வதோடு தயா ஞானியாய் வாழ்வதே திருவருள் ஆணையாக கொள்ளல் வேண்டும். இதனால் ஒருவன் மானத்தை விட்டு ஒழுகுதல் வேண்டும் என்பது அல்ல திருவுள்ளம். சுத்த சன்மார்க்கத்தில் ஒழுகினால் மானம் அழிய வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகாது, உயிருக்கும் அழிவு உண்டாகாது. தயவு. அடுத்த பதிவில் காண்போம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். தயவு.